துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan வெற்றி பெற்றதன் மூலம் தமிழ் மண்ணின் மைந்தன் ஒருவர் இந்தியாவின் துணைத் தலைவரானது நமக்கெல்லாம் பெருமிதம் தரும் விஷயமாகும். இந்தியாவின் 15வது துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட CP Radhakrishnan 452 வாக்குகள் பெற்று 300 வாக்குகள் பெற்ற எதிர்க்கட்சி வேட்பாளர் நீதிபதி பி. சுதர்ஷன் ரெட்டியை தோற்கடித்தார். மொத்த வாக்குகளில் 98% வாக்குகள் பதிவானது. இதில் வலுவான வகையில் பாஜக ஓட்டு வேட்டையாடி தனது வேட்பாளரை அமோக வெற்றி பெற செய்து தனது பலத்தை நிரூபித்துள்ளது. எதிர்க்கட்சிகளான லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதளம் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியின் உறுப்பினர்கள் கட்சி மாறி பாஜகவின் NDA அணிக்கு குறுக்கு வாக்களித்துள்ளனர். அதே நேரத்தில் பிஜு ஜனதாதளம் மற்றும் YSRCP கட்சியினர் எதிர்பாராத விதமாக CP ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக வாக்களித்துள்ளனர். என்ற போதிலும் நினைத்ததை விட ஒரு பலத்த வெற்றியை பாஜக ஈட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி CP ராதாகிருஷ்ணனின் பணிவு மற்றும் ஏழைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் செய்த சேவையை பாராட்டி பேசினார். அவர் அரசியலமைப்பு மதிப்புகளை வலுப்படுத்துவார் என்றும் நாடாளுமன்ற விவாதங்களை மிகச் சிறப்பாக கையாள்வார் என்றும் தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். ராதாகிருஷ்ணனின் தேர்வு தமிழகத்திற்கு ஒரு பெருமைமிக்க தருணமாகும். அவர் ஆர். வெங்கட்ராமனுக்கு பிறகு இரண்டாவது தமிழராக துணை ஜனாதிபதியாவது நமக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பாகும். இனி துணை குடியரசுத் தலைவராக அவர் பாஜகவின் நாடாளுமன்ற பலத்தை வலுப்படுத்தும் வகையில் ராஜ்யசபாவை மேற்பார்வையிடுவார். முதலில் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் சுயசேவராக தனது பொது வாழ்க்கையை தொடங்கிய ராதாகிருஷ்ணன் 1957ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் நாள் தமிழ்நாட்டின் திருப்பூரில் பிறந்தார். மக்களவையில் 2 முறை கோயம்புத்தூர் மக்களின் பிரதிநிதியாக இருந்து ஒரு உறுதியான எம்பியாக பணியாற்றினார். நாடாளுமன்றத்தில் ஜவுளித்துறை நிலைக்குழுவின் தலைவராகவும் பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் நிதி உறுப்பினராகவும் இருந்தார். அவர் 2004ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபைக்கான இந்திய நாடாளுமன்ற குழுவில் பங்கேற்றார். மேலும் தைவானுக்கான முதல் இந்திய குழுவில் இடம்பெற்றார். 2004ஆம் ஆண்டு முதல் 2007 வரை தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தார். அப்போது அவர் மாநிலம் முழுவதும் 19,000 கிலோமீட்டர் தொலைவுக்கு 93 நாள் ரத யாத்திரை நடத்தினார். இது தமிழகத்தில் நடத்தப்பட்ட யாத்திரைகளில் பிரபலமான குறிப்பிடத்தகுந்த யாத்திரையாகும். அதன் பின்னர் 2020, 2022ஆம் ஆண்டுகளில் அவர் கேரளாவுக்கான பாஜகவின் அகில இந்திய பொறுப்பாளராக பொறுப்பேற்றார். அடுத்து 2023இல் ஜார்க்கண்ட் ஆளுநராக பதவியேற்றார். அதன்பின் மகாராஷ்டிர மாநில ஆளுநரானார். மகாராஷ்டிராவின் முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் உட்பட நாடு முழுவதுமிருந்து பல தலைவர்கள் CP ராதாகிருஷ்ணனின் அறிவுத்திறனை பாராட்டினர். நாட்டின் மிக உயர்ந்த அரசியலமைப்பு சட்ட பதவியை ஏற்றுக்கொண்டதற்காக அவரை வாழ்த்தினர்.
ஆளும் அரசாங்கம் முதல் எதிர்க்கட்சி வரை கட்சி எல்லைகளை கடந்து அனைத்து தலைவர்களிடமிருந்தும் CP Radhakrishnan மரியாதையை பெற்றுள்ளார். மேலும் அவரது இந்த நியமனம் தமிழர்களுக்கு பாஜகவின் தொடர்ச்சியான ஆதரவை எடுத்துக்காட்டுகிறது. இது பாரதிய ஜனதா கட்சி எவ்வாறு தமிழ்நாடு மற்றும் தமிழ் மக்கள் மீது ஆழ்ந்த மரியாதை கொண்டுள்ளது என்பதற்கும் தேசிய அரங்கில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திறமையான தலைவர்களை கொண்டாடுவதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். இந்த தேர்வு மூலம் ஆர். வெங்கட்ராமனுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவின் இரண்டாவது துணை குடியரசுத் தலைவராக வரவுள்ளார். CP ராதாகிருஷ்ணனின் தாயார் ஜானகி அம்மாள் இதுபற்றி தெரிவிக்கையில், தனது மகனுக்கு டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் நினைவாக ராதாகிருஷ்ணன் என்ற பெயர் சூட்டப்பட்டதாக தெரிவித்தார். அதே சமயம் ஒரு தமிழரான APJ Abdul Kalam பாஜகவால் இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டபோது அரசியல் காரணங்களுக்காக அவரது வேட்புமனுவை எதிர்க்க திமுக முடிவு செய்தது. மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி தமிழில் கலாம் என்றால் கலகம் என்றும் குழப்பம் என்றும் பொருள். எப்படியிருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். அப்போது காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிப்பதற்காக கலாம் ஒரு தமிழர் என்பதை மறந்து நியாயப்படுத்தி பேசினார். இன்று தமிழ் பெருமை பற்றி திமுக அடிக்கடி பேசினாலும் தமிழரான ராதாகிருஷ்ணனின் வேட்புமனுவை எதிர்த்து வாக்களித்துள்ளனர். இந்த முறையும் திமுக தனது கடந்த கால தவறை சரி செய்ய மீண்டும் கிடைத்த ஒரு வாய்ப்பை தவறவிட்டுள்ளது. இந்த முரண்பாடு திமுகவின் சந்தர்ப்பவாத அரசியலை தோல் உரித்து காட்டியுள்ளது. அதே சமயம் தகுதியுள்ள தமிழ் தலைவர்களை மதித்து உயர்த்துவதில் பாஜகவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை இந்த தேர்வுகள் எடுத்துக் காட்டுகின்றன. வெற்றிக்கு பிறகு CP Radhakrishnan இதுபற்றி தெரிவிக்கையில், இந்த வெற்றி தேசியவாத சித்தாந்தத்தின் வெற்றி என்று தெரிவித்தார். தேசத்திற்கு விடாமுயற்சியுடன் தான் சேவை செய்யப் போவதாக உறுதியுடன் தெரிவித்தார். கூட்டாட்சியின் முக்கியத்துவத்தை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். ஜனநாயக வலிமை மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான நல்லிணக்கத்தில் உள்ளது என்பதை வலியுறுத்தினார். இந்நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தலைவர் இந்தியாவின் இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவியை அடையும் போது அது வெறும் அரசியல் வெற்றியல்ல, தேசிய அரங்கில் மாநிலம் பிரகாசிக்க இது ஒரு தருணம் என்று வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் அனுபவத்தில் மூத்தவர், பணிவானவர், திறமையானவர் என்றும் CP ராதாகிருஷ்ணனின் வெற்றி தமிழ்நாட்டின் வெற்றி என்றும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.